I P L பதிமூன்றாவது லீக் போட்டியில எட்டு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சு லக்னோவை பஞ்சாப் பந்தாடி இருக்கு. லக்னோ ஏகனா ஸ்டேடியம்ல நடந்த இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண லக்னோக்கு ஆரம்பமே ஷாக். அந்த அணி தொடக்க வீரர் மிச்சல் மார்ஷ் டக் அவுட் ஆக்குனாரு ஹர்ஷ்தீப் சிங். முந்தைய போட்டிகள்ல சொதப்பின மார்க்ரம் இருபத்தி எட்டு ரன்கள் அடிச்சு அவுட் ஆக வழக்கம் போல அதிரடியா ஆடினாரு பூரன். கேப்டன் ரிஷப் பண்ட் திரும்ப ஒற்றை இலக்கத்துல நடைய கட்டி ரசிகர்களை ஏமாத்தின சமயத்துல பூரனும் நாற்பத்தி நான்கு ரன்களுக்கு அவுட் ஆக மில்லர் விக்கெட்டையும் இழந்து லக்னோ தடுமாறுச்சு. இருந்தாலும் இளம் வீரர்கள் ஆயுஷ் பதோனி, அப்துல் சமத் ஜோடி இறுதி ஓவர்கள்ல அதிரடியா பங்களிக்க இருபது ஓவர்கள் முடிவுல ஏழு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று எழுபத்து ஓரு ரன்கள் அடிச்சுச்சு லக்னோ. தொடர்ந்து நூற்று எழுபத்தி இரண்டு ரன்களை நோக்கி ஆடின பஞ்சாப் அணியில பிரியன்ஷ் ஆர்யா சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்தாலும் பிரப்சிம்ரன் சிங் அரை சதம் அடிச்சு அசத்தினாரு. அறுபத்து ஒன்பது ரன்கள்ல பிரப்சிம்ரன் சிங் கேட்ச் ஆக கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் நேஹல் வதேராவும் பவுண்டரிகளை பறக்க விட்டு பட்டையை கிளப்புனாங்க. இவங்களோட அதிரடியால போட்டி முழுமையா பஞ்சாப் பக்கம் வர லக்னோ பவுலர்கள் விக்கெட் எடுக்க முடியாம திணறினாங்க. இறுதியில பதினேழாவது ஓவர்ல சிக்ஸ் அடிச்சு கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் போட்டியை முடிச்சு வைக்க எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல பஞ்சாப் அபார வெற்றி பெற்றுச்சு. ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி இரண்டு ரன்களும் நேஹல் வதேரா நாற்பத்தி மூன்று ரன்களும் அடிச்சு இறுதி வரைக்கும் ஆட்டமிழக்காம இருந்தாங்க.